சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் எங்கள் சர்ச்சில் ஒரு ஜெபக்கூட்டம் நடந்தது. எவ்ரி டியூஸ்டே வந்து ஹேனா ப்ரேயர் நடக்கும். அப்படி வந்து அன்னைக்கு ஜெபம் நடந்து கொண்டு இருந்தது. அன்னைக்கு எங்கள் ஊழியக்காரம்மா வந்து வெளி தேசங்களுக்காக ஊழியத்துக்கு போனதுனால அன்னைக்கு வந்து பாஸ்டர் வந்து ஜெபத்தை நடத்தினாங்க. அன்னைக்கு வந்து எங்கள் ப்ரேயர் டீமில் எப்போதுமே 2 சகோதரிகள் உண்டு. அவங்க வந்து சிறு குழந்தைகளை அழைச்சிட்டு வருவாங்க. ஒரு பையனுக்கு வந்து 7 மாதமோ 6 மாதமோ தான் ஆகுது. இன்னொரு பாப்பாவுக்கு வந்து 1.5 வயசு தான் ஆகுது. பிள்ளைகள் வந்து வளரும் போதே ஆலயத்தில் வளரணுன்ட்டு காலையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த ப்ரேயருக்கு பிள்ளைகளை தவறாமல் கூப்பிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் கூட லீவ் போடுவோம், ஆனால் அந்த பிள்ளைகளை வச்சிருக்கிற பெற்றோர் வந்து தவறாமல் வந்துடுவாங்க. அவங்க வருவாங்க, அந்த பிள்ளை அழும், அவங்க வந்து தூக்கிக்கிட்டே நடப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் அதை பெருசாக மைண்ட் பண்ணதில்லை. அன்னைக்கு ஊழியர் வந்திருக்கும் போது சொன்னாங்க, இந்த 2 பேர் வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து பிள்ளையோடு அங்கிட்டு இங்கிட்டு நடக்கிறாங்க, அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்குங்கிறத பார்க்குறீங்க. அவங்க இந்த பிள்ளைகள் இந்த தேவ சபையில் வளரணும்னு விரும்பி தான் காலையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை ரெடி பண்ணி கூட்டி கொண்டு வர்றாங்க. வீட்லேயும் இதே மாதிரி போராட்டத்தில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போ வந்த இடத்துலையாவது அவங்க ஆராதனையில் பங்கு கொள்ளவோ இல்லை ஜெபத்தில் பங்கு கொள்ளவோ அவங்களுக்கு உதவியாக நீங்கள் யாராவது ஒருத்தர் அந்த பிள்ளைய கொஞ்சம் தூக்கி அப்படி இப்படி நடந்து, நான் இன்னைக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் நான் அவனை தூக்கி வச்சுக்கிறேன், அந்த பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஜெபத்தில் பங்கு கொள்ள உதவியாக இருக்கும்ல. நீங்கள் நம்ம ஜெபிக்க தான் வந்திருக்கிறோம், ஆவியில் நிரம்ப தான் வந்திருக்கோம், குடும்ப கஷ்டத்துக்காக தான் வந்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு சகோதர சிநேகம், ஒரு உண்மையான கிறிஸ்தவ சிநேகம் இதுதான். இதை காட்டாம நான் ஆவியில நிறைஞ்சு ஏன் போராட்டத்துக்காக ஜெபித்துட்டு நான் கிளம்பி போவேன் அப்படிங்கிறது ஒரு சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை அப்படின்னு கற்றுக் கொடுத்தார். ரொம்ப ஆழமான ஒரு ஒரு உணர்வு தருகிறதா இருந்தது. நாங்கள் சொன்னோம், இல்லை பாஸ்டர், அவங்க வந்து பாப்பா வந்து தூக்குனா வரமாட்டா, அழுவா. நீ தொடர்ந்து அந்த பிள்ளைகிட்ட போய் சர்ச்சு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபெலோஷிப்பை நீங்கள் உருவாக்கினீங்கன்னா அந்த பிள்ளை ஆட்டோமேட்டிக்காக 2 இல்லைன்னா 3வது தடவை உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். அவங்க அம்மாமார்கள் கொஞ்சம் ஜெபத்தில் உட்கார அவங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல. உங்களை மாதிரி தானே அவங்களுக்கும் ஜெபிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் குழந்தைய வச்சிருக்கிறதுனால தானே அவங்களால செய்ய முடியல அப்படின்னாரு. சின்ன காரியம்தான் இது, வந்து ஒரு பெரிய சத்தியம் அப்படிலாம் இல்லை. ஒருவேளை நீங்கள் நிறைய பேர் அதை செய்கிறதா கூட இருக்கலாம். நாங்கள் வந்து அந்த பிள்ளை வராது, அவங்க வந்து யங் பேரண்ட்டு, அவங்க அந்த பிள்ளையை தூக்குனா இன்னும் அழும் அப்படின்னு தான் நினச்சோம் ஒழிய, அவங்களுக்கு இந்த ஜெபத்துடைய முக்கியத்துவம் எவ்வளோ அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்னு தோணவே இல்லை. அதை வந்து ரொம்ப உணர்த்தி பேசினார். இந்த உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறோங்கிற காரியத்தில் இதை வந்து நான் ரொம்ப வந்து உள்வாங்கி கொள்ள கர்த்தர் வந்து எனக்கு கிருபை கொடுத்தார். அதுக்கப்புறமாக அடுத்து 2 வாரம் தொடர்ந்து அந்த பாப்பா கிட்ட பேச போது இப்போ வந்து என்னை கூப்பிட்டு பை சொல்கிற அளவுக்கு அந்த பாப்பா வந்து கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிட்டா.
உங்க ஜெப கூடுகையில கூட இருக்கலாம். அப்படி பிள்ளைகளோடு வந்து கஷ்டப்படுகிறவங்க, இல்ல வயதானவர்கள், ஒரு சீட்ல உட்கார கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நீங்க நம்மளாம் உதவுவோம். நம்ம உதவக்கூடாதுங்கிற மனநிலை உள்ளவங்க இல்லை, நமக்கு அப்படி தோணலை. பாவம்ல அவங்களுக்கு அப்படின்ட்டு தோணலை. வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு ஒரு தண்ணி எடுத்து கொடுக்கறது, அவங்க எப்படி இருக்கிறாங்கங்கிறத அப்பப்போ ஜெபத்துல வந்து கண்காணிக்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தார். அது மாதிரி சர்ச்சில் வந்து நிறைய பிரதர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஊரில் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லை பிரதர்ஸாக ஏதோ ஒன்று சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்போது இங்கே செல் குரூப்லாம் நடக்கும். அப்போ பாஸ்டர் என்ன சொல்லுவாங்க, ஒரு செல் குரூப்புக்கு நீங்கள் குடும்பங்களெல்லாம் கூப்பிடாதீங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க அப்படின்ட்டு செல் குரூப்பை கூப்பிடாம ஒரு ப்ரேயர் மீட்டிங்க்கு இப்படிப்பட்ட பிரதர்ஸாக கூப்பிடுங்க. கூப்பிட்டு அவங்களுக்கு உங்கள் கையால் சமைச்சு உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுத்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு அந்த வீட்டு சாப்பாடை, ஒரு ஃபெலோஷிப்பை, நம்மெல்லாம் சர்ச்சில் இருக்கோம் அவங்கள வந்து கவனிச்சுக்க அப்படின்னு ஒன்று ஏற்படுத்துங்க. இந்த செல் குரூப் வைக்கிறது ஜெபத்தில் வளரணும், ஒரு குடும்ப ஐக்கியம் வரணும்னு தான். ஆனாலும் இங்கே இருக்கிற சகோதரர்கள் குடும்பம் இல்லாமல் இருக்கிறாங்களே, அவங்களும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப வந்து அதாவது ஆவியில நிரம்புங்கள், கர்த்தரை தேடுங்கள், தேசத்துக்காக ஜெபிங்கள், திறப்புல நில்லுங்கள். இது மட்டும் வந்து கிறிஸ்தவ உபதேசம் இல்லை, இதுவும் கிறிஸ்தவ உபதேசங்கிறத எங்க ஆலயத்துல இப்படி சின்ன சின்ன மைன்யூட்டான ஒரு ஆவிக்குரிய ஒரு கிறிஸ்தவனா வந்து நல்லா உருவாக்குவாங்க எங்க பாஸ்டர். அப்ப அது ரொம்ப பலனாக இருந்தது. ஒருவேளை உங்களுக்கு வந்து இது என்ன பெரிய காரியம்னு தோணலாம். ஆனா சிங்கப்பூர் மாதிரி தேசத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்து மனம் வருத்தப்படவோ இல்லை ரொம்ப பாரப்படவோ இங்க வந்து பெரிய சூழ்நிலைகளே உங்களுக்கு இருக்காது. இப்ப நம்ம ஊர்ல நடந்து போகும்போது நிறைய வந்து பசியாற முடியாத நிறைய குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் ரோட்ல இருக்கிறத நம்ம பார்ப்போம். ரோட்ல சாக்கடை ஓடும், அந்த பக்கத்திலேயே வந்து படுத்து கிடக்கிற ஒரு குடும்பத்தை நம்ம பார்த்திருப்போம். இல்லை ட்ரெயின்ல பஸ்லலாம் டிராவல் பண்ணும்போது அழுக்கு சட்டையோட குடும்ப வருமானத்து வறுமைக்காக ஏதோ ஒரு இடத்துக்கு வேலைக்காக போகிறவர்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம், ஐயோ பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தோணும் இல்லையா? அப்படி நம்ம பாரம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை சிங்கப்பூர் தேசத்துல ரொம்பவே கிடையாது. சில வாலிப பசங்களுக்காக சில காரியங்கள், கேம்பிளிங் இதெல்லாம் கேட்கும் போதெல்லாம் நமக்கு பாரம் இருக்கும். ஆனா அது தினம் தினம் பாரப்பட்டு ஜெபிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தேசத்துல பெரிய காரியங்களை நம்ம கண் கூட தினம் தினம் நம்ம பார்க்கவே மாட்டோம். அப்ப அந்த ஆவிக்குள்ள ஒரு அனலை வந்து சில நேரம் சகோதர சிநேகத்துக்கோ இல்ல அவங்க எப்படி பண்றாங்க, அவங்க யாரு, அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறத சிந்திக்கிற எண்ணமே வந்து உள்ளத்துக்குள்ள உருவாகாது. இப்படி ஆலயத்துல கற்றுக் கொடுத்தாதான் உண்டு. ஏன்னா நாங்க வந்து சர்ச் முடிச்சுட்டு எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பிற குடும்பங்கள், ஆலயத்தில் இருக்கிற மற்ற நபர்களோட ஃபெலோஷிப் வச்சுருப்போமே தவிர, இப்படி தனியாக வந்து இங்கே இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ஃபெலோஷிப் இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அவங்க கூட எங்களுக்கு செல் குரூப்லேயோ இல்லை மித்த காரியங்கள்லையோ அவங்க வேலை நிமித்தமாக எல்லா காரியங்களிலும் அவங்க கூட ஈடுபட முடியாததுனால இந்த காரியங்கள் வந்து ஆகும். அப்போ இப்படிப்பட்ட குடும்பத்தை தாண்டின ஒரு மனிதநேயமிக்க காரியங்கள் செய்ய நாங்கள் தவறும்போது ஆலயத்திலிருந்து ஒரு உண்மையான கிறிஸ்தவங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஊர்ல இருக்கிற சில காரியங்களை குறித்து பாஸ்டர் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய காரியங்களுக்காக பாரப்படுவோம், நிறைய கொடுப்போம், நிறைய காரியங்களுக்காக நம்ம வந்து கிரியைகள்லாம் நிறைய செய்வோம். அதையும் தாண்டி ஏதாவது மிஸ் பண்றோமான்னு உங்க என்விரான்மெண்ட்ல வந்து செக் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறோம். வெறுமனே நம்ம அந்நிய பாஷையை பேசுறதுலையோ, ஜெபிக்கிறதுலையோ, முழங்கால் படியிடுறதுலையோ, திறப்புல நிற்கிறதுலையோ இதை மட்டுமே வந்து ஒரு உண்மையான கிறிஸ்தவ ஜீவியம்னு நம்ம வந்து நினைச்சு அதுல மட்டுமே இருந்துடக்கூடாது. லேவியர் அப்படிதானே இருந்தார். ஐயையோ, இந்த இரத்தத்தோட குற்றுயிரும் குலையுருயுமாக இருக்கிறவனை நான் தொட்டால் என்ன ஆவேன், நான் தீட்டாயிருவேன், நான் விலக்கப்பட்டவனாக ஆயிருவேன்னு அவனை கண்ணும் கண்ணுக்காம ஒரு லேவியர் போனார். அதுக்கப்புறம் ஒரு யூதரும் போனார். ஆனா ஒரு வழிப்போக்கனான ஒரு சமாரியன் தான் என்ன செய்யறாரு, அந்த ஆளை தூக்கி அவனை வந்து இதுல ஆசிரமத்துல சேர்த்து சாவடியில சேர்த்து அதுக்கு பணமும் கொடுத்து நான் உன்னை பாத்துக்கிறேங்கிறார். அப்படிதான் கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். வெறும் நம்மளுக்குன்னு ஒரு கிறிஸ்தவ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டியும் ஒரு சில காரியங்கள் ஒரு வெளிச்சமாக உப்பாக இருக்கிற கிறிஸ்தவங்கள் செய்ய வேண்டியது, அதை செய்யணும் அப்படிங்கிறத நான் கற்றுக்கொண்டேன். அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நீங்க இதெல்லாம் செய்றீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் கர்த்தருக்குள்ள. செய்யாத யாரையாவது இருந்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுங்க. நீங்க செய்யலை அப்படின்னா நீங்க உங்க நீங்க ஜெபத்துக்கு போகும்போதோ இல்லை வேற எந்த காரியத்துல உங்களை சுற்றி இருக்கிற காரியங்களை பாருங்க. இதுல நான் எப்படி ஒரு வெளிச்சமாகவும் நான் உப்பாகவும் இருக்கலான்னு நீங்களே உங்களை வந்து கேள்வி கேட்டுக்கோங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் பதில் சொல்லி உங்களை அநேகருக்கு சுவையாக மாற்றுவார். God bless you.